எங்களுக்கு எந்த தகவலும் எந்த அதிகாரிகளாலையும் ஆலோசிக்கப்படவில்லை நாங்கள் நம்பியிருந்தோம் கிட்டத்தட்ட ஐந்து மாதத்துக்கு முதல் இதே முயற்சி எடுத்த நாங்கள் இதை தடை செய்த நாங்கள் தடை செய்ய அவியலங்களுக்கு சொல்லி போட்டு போனது டிஎஸ் உட்பட இது சம்பந்தமாக சமூக மட்ட அமைப்புகளோட ஒரு விழிப்புணர்வு கூட்டத்தை நாங்கள் கொண்டு வந்து அவங்களோட விருப்பம் இருந்து பின்னாடிக்கு இது ஒரு ஒரு நல்ல திட்டமாக இருந்தா அதுக்கு நாங்கள் காணி வழங்குறதுக்கு அனுமதிக்க சம்பந்தமாக முயற்சி ஜோசிப்போம் அப்படின்னு சொல்லியிருந்தேன் அப்ப இதுக்கான கலந்துரையாடலை வைப்பின் மனு நாங்கள் எதிர்பார்த்து கொண்டிருந்த நேரத்தில் திடீரென்று நடந்த கால நேரத்துல நிலவை தினை கலத்தான அந்த இடத்த சம்பந்தப்பட்ட இடத்துக்குள்ள தனிய அரச காணி என்று இல்லை அதுல தனியாற்ற காணியும் இருக்குது இந்த தெரிவுகள் இல்லாமல் அந்த இடங்களை அளக்குறதுக்கு முயற்சித்த போது எங்களுக்கு அந்த வழிபோக்கர்கள் அதாவது வழிபோக்கர்கள் தகவல் வந்துதான் அந்த இடத்துக்கு நாங்க விரைந்து போனோம் விரைந்து போன நேரம் நாங்கள் அவர்களிடம் கேட்டோம் என்னதுக்கு வந்திருக்கிறீங்களா என்ன இதில் செய்ய போறீங்கன்னு கேட்க அவர் சொன்னாங்க சம்பந்தப்பட்ட டிஎஸ் ஆஃபீஸ் இந்த அதிகாரிகள் அதில் நினைக்கணும் கேளுங்க அப்படின்னு சொல்லிக்கணும் அப்போ போது சாணிக்கு அந்த ஒரு அதிகாரிகள் அதில் இருந்தார்கள் நாங்கள் கேட்டோம் கேட்டபோது தான் அவர்கள் இந்த செய்தி எங்களுக்கு சொன்னாங்க எஸ்கே நிறுவனம் எஸ்கே ஃபார்ம் நிறுவனத்தினால ஏற்கனவே கதைச்ச திட்டத்துக்கு குறித்த அதிகாரிகள்கிட்ட அனுமதி வேண்டி வந்திருக்கணும் அப்படின்னு சொல்லி அப்போ நாங்கள் சொன்னோம் ஏற்கனவே நாங்கள் இது சம்பந்தமா ஒரு கலந்துரையாடல் வைக்காமல் இந்த இடத்துல நாங்கள் இந்த காணி வழங்குவது சம்பந்தமா நாங்கள் அனுமதி வழங்க மாட்டோம் என்று சொல்லியிருந்தோம் அதே நேரம் எங்கட குடியிருப்பு காணிகளுக்கான புது குடும்பங்களுக்கான காணி வழங்குதலுக்கான அனுமதி கூட வயலுத்தால் எங்களுக்கு கிடைக்க இல்லை அதே நேரம் நாங்கள் டிஎஸுக்கு பலமுறை கேட்டிருந்தோம் எங்கட கிராமத்தின் வரைபடத்தை அதாவது அந்த கிராம எல்லைக்குட்பட்ட அரச காணிகள் குடியிருப்பு காணிகள் ஒதுக்கப்பட்ட பொதுத்தவைக்கான நிலங்கள் இதுகளை குறித்து எங்களுக்கு ஒரு வரபடம் ஒன்று தர சொல்லி அது எங்களுக்கு இன்றைக்கு மட்டும் வழங்கப்பட இல்லை அதாவது எங்களுக்கு எல்லா பிரச்சனைகளும் இருக்கிறபடியினால இந்த ஆஹ் இதுல எங்களுக்கு சரியான ஒரு தெளிவு இல்லை அதனால நாங்கள் இன்றைக்கு சம்பந்தப்பட்ட அதிகாரிகளுக்கு அதாவது நில அளவை திணைக்களத்துக்கும் டிஎஸ்க்கு நாங்கள் ஒரு கடிதம் கொடுத்திருக்கிறோம் இந்த திட்டத்தை நாங்கள் முற்றாக நிராகரிக்கிறோம் என்று சொல்லி சம்பந்தப்பட்ட நீங்கள் குறித்த விஷயத்தை எங்களுக்கு செய்யாதப்படினால எங்களுக்கு எங்களுக்கும் இன்னைக்கு திட்டங்கள் இருக்குது எங்களுக்கும் காணி தேவைகள் இருக்குது அது சம்மந்தமாக நாங்கள் ஒரு திட்டம் ஒன்று வச்சிருக்கிறோம் இந்த திட்டத்தோட நீங்கள் கலந்துரையாடி இதை செய்யாதப்படின்னால நாங்கள் இதை மறக்கிறோம் உண்டு ஆனால் எந்த வகையிலையும் நாங்கள் நாட்டுக்கு நாட்டின் பொருளாதாரத்தை பின்வடைவுக்கு கொண்டு வரவோ அல்லது சுற்றுலா துறைகளை மேம்படுத்துறதுக்கோ நாங்கள் தடையானவர்கள் இல்லை அந்த எங்கள்ட திட்டத்துக்கு எங்களோட சேர்ந்து இதுல அவைய இந்த பணியாற்றாதபடினால நாங்கள் இதுக்கு தடை விதிக்கிறது தாலையடி பிரதேசத்தின் பெரும் நிலப்பரப்பு தனியாருக்கு தாரைவார்க்கப்படுவதாக அண்மை காலமாக குற்றச்சாட்டுகள் எழுப்பப்பட்டு வருகிறது இவ்வாறான சூழ்நிலையில் மீண்டும் தாலையடியின் நிலப்பரப்புகளை நீங்கள் தனியாருக்கு வழங்கக்கூடிய பிரதேச மக்கள் ஆர்வமாக இருக்கிறார்களா நாங்கள் முற்றுமுழுதா இதை தடை செய்கிறோம் ஆனால் ஆக்கபூர்வமான தேவைகளை அதாவது ஆக்கபூர்வமான காணிகளை ஒட்டுமொத்தமாக நாங்கள் வழங்க இல்லை எங்களுடைய கிராமத்தின் அபிவிருத்திக்கும் நாட்டின் முதம்படுத்தலுக்கும் ஏற்ற விளைவுகளை எங்களுடைய திட்டங்களோட சேர்ந்து செய்ய செய்ய முனைகிற போது அதுக்கு நாங்கள் சில சம்மதங்களை நாங்கள் வழங்க கடந்த ஒரு நாலு மாதத்துக்கு முன்னுக்கு இதே ஆக்கள் டிஎஸ் ஜிஎஸ் ஆக்களோட வந்து அளந்த இடத்துல நாங்கள் தடுத்தினாங்க தடுத்ததுக்கு எங்களுக்கு சொல்லப்பட்ட என்னென்னு சொன்னால் நாங்கள் இன்றைக்கு வந்து அவைக்கு இடத்தை காட்டத்தான் வந்திருக்கிறோம் அவை அந்த இடத்தை பார்த்து அவைக்கு கொண்டால் இங்க ஊர்ல உள்ள சமூக மட்ட அமைப்புகளோட கலந்து ஆலோசிச்சு உங்களோட விருப்பத்தோடு தான் இந்த இடத்தை நாங்கள் பெறுவோம் பத்து முறை பெறமாட்டோம்னு தான் சொன்னது ஆனா இன்றைக்கு வந்து அவ ஒரு ஒரு இடத்து ஒரு இடத்துக்கும் அறிவிக்காமல் வந்து திடீரென வந்து பத்து முறை அழக்க போன இடத்துலதான் நாங்கள் விதத்தை எடுத்திருக்கோம்